தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தலைமை செயலாளர் அவர்களையும் காவல்துறை தலைமை இயக்குனர் அவர்களையும் சென்னை பெருநகர் காவல் ஆணையர் அவர்களையும் வரவேற்கிறேன். சென்னை பெருநகர் காவல்துறையின் பயன்பாட்டிற்காக ரோந்து பணிகளை மேற்கொள்ள ரூபாய் எழுபத்தி நாலு லட்சம் செலவில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள நாற்பது பஜாஜ் பல்சர் மற்றும் நாற்பத்தி ஐந்து டிவிஎஸ் ஜூபிட்டர் ஆகிய இருசக்கர வாகனங்களை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குநர் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்று ஆண்டுகளில் இதுவரை சென்னை பெருநகர காவல்துறைக்கு முன்னூற்று இருபத்தி மூன்று வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் மதிப்பு சுமார் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து கோடி. இந்த ஆண்டு அதே போல் ஏழு கோடிக்கும் அளவிற்கு வாகனங்கள் கொடுக்கப்பட இருக்கிறது. இன்று நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களால் எண்பத்தி ஐந்து வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் கொடியசைத்து துவக்கி துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து வாகனங்களையும் பெருநகர காவல்துறைக்கு கொடுத்து பெருநகர காவல்துறையானது சிறப்பான முறையில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கவும், குற்றங்களை தடுக்கவும், பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியோர்களின் பாதுகாப்பில் தனி கவனம் செலுத்தவும் நமது முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களது உத்தரவை ஏற்று நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம் என்று கூறி நன்றி, வணக்கம்.